சத்தியத்தின் காலையாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். Amen. Bless you.
Check. தண்ணி ஊற்றி விடுறாங்களா இப்படி கோல்டாக இருக்கணும்னா? Fine, thank you. Amen. Good to see all. உங்களெல்லாம் பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப வேர்க்குது. வேற ட்ரெஸ்ஸு கொண்டு வரல, அதனால் இம்மானுவேல் ஜாக்கெட்டை வாடகைக்கு வாங்கி போட்டிருக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். ஆமென். முதல்ல ஒரு முக்கிய அறிவிப்பை ஆன்லைன் வியூவர்ஸ்க்கும் இந்த வீடியோ செக் இந்த வீடியோவை பார்க்கிறவர்களுக்கும் இப்போ லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற ஸ்பெஷலி எப்படா வீடியோ முடியும் இதை ரெக்கார்ட் பண்ணி அதில் ஒரு பத்து வீடியோவை பிரித்து புது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற சொல்லிடுறேன்னு அந்த மாதிரி தம்பிமார்களுக்கு தங்கச்சிமார்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த பிரசங்கத்தின் வீடியோவை நீங்கள் தயவு செய்து எடுத்து கட் பண்ணி யூடியூப்ல போட, உங்கள் சேனலில் போட, அதில் காசு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற நினைப்பு தவறு. YouTube is a trade. அது ஒரு வர்த்தகம், அது ஒரு வருமானம் ஈட்டுகிற ஒரு இடம். அது நான் ஒரு பத்து வடையை சுட்டு கொண்டு வந்து நான் ஒரு கடை போட்டிருக்கேன். பக்கத்தில் ஒருத்தன் வடையே சுடாமல் சட்டியை மட்டும் கொண்டு வந்து இங்கேருந்து வடையை தூக்கிட்டு போய் நான் விற்றுக்கிறேன் அப்படின்னா அதை அனுமதிக்க முடியாது. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இல்லை, அபிஷேகம் இலவசம், சுகம் இலவசம், அற்புதம் இலவசம், இதெல்லாம் இலவசம். ஆனால் ப்ராடக்ட் இலவசம் கிடையாது. ஒரு கடையில் போய் ஏன்னா ஒரு அஞ்சு கிலோ அரிசி இலவசமாக தாங்க, எதுக்காக நீ லூசாம்மா. ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்னா அண்ணாச்சின்னா செப்பையில் அடிச்சிருவார். ஒரு அஞ்சு கிலோ அரிசி தாங்க, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாக கொடுங்க. எப்படி இலவசமாக பெற்றேன்? பூமி தானே விளைய வைக்கி, நீங்களா விளைய வைக்கிய, கொடுங்க அஞ்சு கிலோ. ஒரு கடைக்காரன்ட்ட போய் ஒரு பொருளை ஃப்ரீயா கேட்கறதுக்கு முன்னால யோசிக்கிறோம். அவன் முதலீடு செய்திருக்கிறான், அதற்காக செலவு செய்திருக்கிறான். அப்போ அதை இலவசமா வாங்கிட்டு வரக்கூடாது, காசு கொடுத்தா வாங்கணும். ஆனா ஊழியர்கள் எதை செஞ்சாலும் இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஜனங்கள் வெளியே கொண்டு வருவாங்க. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இயேசு கிறிஸ்து எனக்கு இலவசமாய் ரட்சிப்பை தந்தார், நான் சுவிசேஷத்தை இலவசமா பிரசங்கம் பண்றேன். அதுல எந்த மேட்டருமே இல்லை. ஹீலிங்கையும் அற்புதத்தையும் இலவசமா கொடுத்தார், கிஃப்டை உங்களுக்கு இலவசமா தர்றோம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து கேன்சர் சுகமாயிருச்சு, ஒரு ஒரு கோடி ரூபா தாங்கன்னு யார்ட்டையா கேட்டோமா? கேட்கல. உங்கள்கிட்ட எல்லாம் மெயினாக ஆன்லைன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த கேமரா வழியா இருக்கவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்.